எல்லாரும் சொல்கிறாங்க, பொண்டாட்டி சரியில்லாதனால தான் அடுத்தவங்கள தேடி போகிறாங்க அப்படின்னு. ஏன் அவங்க அம்மா அந்த பையனை வந்து நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா, எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்களுக்கு இன்னொருத்தவங்ககிட்ட போகணுங்கிற மைண்ட் செட் வரவும் செய்யாது. இன்னொரு திங், அவங்க வந்து இந்த மாதிரிலாம் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அதாவது தன்னை நம்பி வந்த பொண்ணை தான் தான் பார்த்துக்கிடணுங்கிற சிந்தனை இருக்கும்போது யார்கிட்டையும் போகணுங்கிற வந்து மனசு வந்து அவங்களுக்கு வராது முதல்ல. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கோங்க. அதே புருஷன்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வசதியாக இருக்கும் போது அடுத்த பொண்ணுங்களை தேடி போகிறாங்க. அதாவது கை நிறையா காசு இருக்குதுங்கிறதுக்காக தன்னை நம்பி வந்தவங்கள கூட ஏமாற்றிட்டு அடுத்தவங்களோட போகிறாங்க. அதே அந்த காசெல்லாம் செலவாயிடுச்சுது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, யாருமே இல்லை துணை அப்படிங்கும்போது மட்டும்தான் பொண்டாட்டியை தேடி வராங்களே தவிர, சந்தோஷமாக இருக்கும் போதோ நிறைய வசதியோடு இருக்கும் போதோ தான் கட்டின பொண்ணை நினச்சி பார்க்குறதும் கிடையாது, திங்க் பண்ணுறதும் கிடையாது, கைவிட்டுருந்தாங்க. கஷ்டப்படும் போது மட்டும்தான் நம்மளை தேடி வராங்க. அதையும் கொஞ்சம் யோசிச்சுட்டு எதுனாலும் பேசணும்னு சும்மா பேச வராதிங்க. கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு எதுக்கு ஒரு விஷயத்த பேசுகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக நீ யோக்கியமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கத்தான் செய்து நடந்துக்கிட்டும் தான் இருக்குது. அதையும் கொஞ்சம் யோசிங்க. அதுக்கப்புறமா எது வேணாலும் சொல்லுங்கள். தனக்கு மாத்திரம்தான் பேச தெரியும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் வாயில் வந்தது எல்லாத்தையும் சொல்லாதீங்க. ஓகேவா? ம்.